முட்டாயில ரோஸ் கலர்ல அந்த பஞ்சு முட்டாய் இருக்குது, அதை கலர் சேர்ப்பதனால் புற்றுநோய் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி பஞ்சு முட்டாயை தடை செய்யறாங்க. இப்ப இந்த மதுபானங்கள்ல என்ன இருக்குது? புரோட்டீனும் வைட்டமின் இருக்குதா? இதை சாப்பிடுறதுனால உடலுக்கு தெம்பா? இதை சாப்பிடுறதுனால சத்து கிடைக்குதா? அட இதை தடை செய்யப்பா, எது மனித குலத்திற்கு கேடு அதை தூக்கி போட்டுறாங்க. அப்ப எதை தடை செய்தால் மனித குலம் சீர்பெறுமோ அதை அவர்கள் அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. அப்ப இந்த பிள்ளையினுடைய இறப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும். அரசாங்கமும் காரணம், இவங்களுடைய அலட்சிய போக்கும் காரணம். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைக்கு இந்தியாவிலே தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பெரும் செய்தியாக பேசப்படக்கூடிய ஒன்று, புதுச்சேரி மாநிலத்தில் முத்தியால்பேட்டையில் ஒரு 9 வயது உள்ள ஒரு மாணவி, ஒரு சிறுமி, சில கயவர்களால் அந்த சிறுமி கொல்லப்பட்டு சாக்கடையிலே வீசப்பட்ட ஒரு நிகழ்வு இன்றைக்கு பெரும் அதிர்ச்சி செய்தியாக, கவலைக்குரிய செய்தியாக இன்றைக்கு பேசப்படுவதை நாம் பார்க்கிறோம். இந்த நிகழ்வு இந்தியாவிலே எங்கேயாவது ஒரு இடத்தில் நடக்கிறதா என்று கேட்டால் பல இடங்களிலே இது போன்ற நிகழ்வு தொடர்ச்சியாக நடைபெறுவதை நாம் பார்க்க முடிகிறது. நேற்றைய தினம் யூபியில கூட இதே போன்ற ஒரு 9 வயது கொண்ட ஒரு சிறு பிள்ளை, பச்சை பிள்ளை, அந்த பாலவனை ஒரு 4 கயவர்கள் அந்த பிள்ளையை கொடுமைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி கொன்ற ஒரு நிகழ்வையும் நாம செய்திகளை பார்க்கிறோம். அதே போன்ற ஹாசிஃபா என்ற ஒரு பெண்மணியினுடைய செய்தியை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. இது இந்தியாவையே உலுக்கியது. ஒரு மலையோர பகுதியில் சென்ற ஒரு சிறுமி, அந்த சிறுமியை அழைத்து சென்று அந்த பிள்ளையை துன்புறுத்தி கொன்ற ஒரு செய்தி நாடு அளவிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் அது உருவாக்கியது. இந்த மாதிரி ஒரு சிறுமியின் மீது ஒரு பாலியல் துன்புறுத்தல் என்பது தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வை பார்க்கிறோம். இதற்கு என்ன காரணம் சொல்கிறார்கள்? போதை அதிகரிப்பதனால் இப்படி நடந்தது அப்படின்னு சொல்லக்கூடியதை நாம பார்க்க முடிகிறது. இன்னைக்கு இந்த பாண்டிச்சேரியில் நடந்த சம்பவம் கூட ஒரு போதையின் காரணத்தினால், கஞ்சா, மது போன்ற போதையின் அடிப்படையில் தான் இப்படி ஒரு வன்ம, ஒரு கொடூரமான ஒரு செயல் அரங்கேறியிருக்கிறது. இப்ப இந்த போதையை இன்றைக்கு யாரு உள்ள அனுமதித்தது? இந்த போதை பொருட்கள் என்பது இன்றைக்கு எப்படி மாணவர்களிடத்துல, இளைஞர்களிடத்துல, சமுதாயத்தில் பரவி கிடக்கிறது என்று சொன்னால், சர்வ சாதாரணமாக இன்றைக்கு பள்ளி கல்லூரி மாணவர்களிடத்தில் இருப்பதை பார்க்கிறோம். கூல்லிப் என்று சொல்லப்படுகிற ஒரு பொருள், இது ஒரு ஸ்டாம்ப் சைஸ்ல, ஒரு சிறிய அளவிலான சைஸில் தான் இருக்கும். இதை அவருடைய நாக்கில ஒரு பகுதியில் வைத்துக் கொண்டால் போதையினுடைய உச்சகட்டத்தை தருகிறதாம். இதை பல ஆயிரம் ரூபாய்க்கு அதை விற்கிறார்கள். இது மாணவருடைய கையில இன்றைக்கு கிடைக்கிறது. அப்ப இது எப்படி கிடைக்குது? இதற்கென்று அதிகாரிகள் இருக்கிறார்கள், இதை கண்காணிப்பதற்கென்று அரசாங்கம் இருக்குது.
அப்ப அவர்கள் எல்லாம் அவங்களுடைய வேலைகளை செய்யறாங்களா இல்லையா? எப்படி வேண்டுமானாலும் நாடு போகட்டும், யார் எப்படி வேண்டுமானாலும் சீரழிந்து போகட்டும் என்ற நிலையில இன்றைக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழலை பார்க்க முடிகிறது. இன்னொன்று, இதே போன்று போதைப் பொருட்கள் என்பது இன்றைக்கு எவ்வளவு சர்வ சாதாரணமாக மக்களுக்கு மத்தியில் இருக்கிறது என்று சொன்னால், பாண்டிச்சேரியில பள்ளி கல்லூரி மாணவர்கள் கூட மதுபான கடைகளில் சென்று சாதாரணமான முறையில் அதை வாங்கக்கூடிய ஒரு நிலை இன்றைக்கு இருக்கிறது. அப்ப சட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு புறந்தள்ளப்பட்டு சட்டங்கள் எல்லாம் காலில் போட்டு மிதிக்கப்படுகின்ற ஒரு நிகழ்வினாலதான் இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு அவல நிலையை நாம பார்க்கிறோம். அதே போன்று அரசாங்கம் இதுல கவனம் செலுத்த வேண்டும். ஒரு பஞ்சு முட்டாயில ரோஸ் கலர்ல அந்த பஞ்சு முட்டாய் இருக்குது, அதை கலர் சேர்ப்பதனால் புற்றுநோய் உண்டாகிறது அப்படின்னு சொல்லி பஞ்சு முட்டாயை தடை செய்யறாங்க. இப்ப இந்த மதுபானங்கள்ல என்ன இருக்குது? புரோட்டீனும் வைட்டமின் இருக்குதா? இதை சாப்பிடுறதுனால உடலுக்கு தெம்பா? இதை சாப்பிடுறதுனால சத்து கிடைக்குதா? அட இதை தடை செய்யப்பா, எது மனித குலத்திற்கு கேடு அதை தூக்கி போட்டுறாங்க. அப்ப எதை தடை செய்தால் மனித குலம் சீர்பெறுமோ அதை அவர்கள் அரசாங்கம் கண்டுகொள்வதில்லை. அப்ப இந்த பிள்ளையினுடைய இறப்பிற்கு அரசாங்கம் பொறுப்பேற்கணும், அரசாங்கமும் காரணம், இவங்களுடைய அலட்சிய போக்கும் காரணம். அப்ப எனவே நாம இதுல இன்னொரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இதுல இந்த பெண் பாதிக்கப்பட்டதிலே, இறந்த இந்த பெண்ணுடைய சம்பவத்திலே யார் இந்த பாதிப்புக்கு உள்ளாக்கினார்களோ அந்த கயவர்கள் கடுமையான முறையில் தண்டிக்கப்படணும். இவங்க என்ன பண்றாங்க, கொண்டு போய் ஜெயிலில் வைக்கிறது, 20 வருஷம் 16 வருஷம் சிறை தண்டனைன்னு சொல்றது, அவங்க போய் யாராவது ஜாமீன் கொடுத்து வெளியே கொண்டு வந்துடுறது. இன்னைக்கு பரபரப்பாக பேசப்படும். ஒரு 6 மாதம் கடந்து போயிட்டா இந்த செய்தி பழைய செய்தியா போயிடும், யாரை இதை பற்றி கண்டுகொள்ள மாட்டார்கள். அப்ப எப்படியான தண்டனை இருக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த குற்றத்தை செய்தவர்கள் மக்கள் பொது வெளியில நிற்க வைக்கப்பட்டு ஒருவருக்கு கொடுக்கப்படுகிற அந்த தண்டனை அடுத்த நபர் செய்யக்கூடாது, பயத்தை உண்டாக்கணும். அந்த மாதிரியான ஒரு தண்டனைகளை கொடுக்கின்ற வரைக்கும் இந்த குற்றங்கள் குறையாது. எனவே அரசாங்கம் இதுல முழுவிதமான கவனத்தை கொண்டு இது போன்ற கயவர்களை கடுமையான சட்டத்திற்கு கீழே கைது செய்யப்பட்டு, இன்னும் சிலர்கள் கைது செய்யப்படாமல் இருக்கிறார்கள், அவர்களும் கைது செய்யப்பட்டு கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கின்றேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.